Germany டோட்முண்டில் புதிய பிரமாண்டமான பல்பொருள் அங்காடி இணைவா மார்ச் ஐந்து முதல் எட்டாம் தேதி வரை குதூகல திறப்பு விழா. இணைய வழியாக வர்த்தக சேவை புரிந்து வரும் இணைவா உங்களை நேரடியாகவும் வரவேற்க ஆரம்பமாகின்றது. இணைவா பல்பொருள் அங்காடி. ஜெர்மனியில் அமைந்துள்ள திருவள்ளுவர் சிலையை பார்ப்பதற்கும் உங்கள் இல்லங்களுக்கு தேவையான அத்தனை உணவுப் பொருட்களையும் மிக மலிவு விலையில் பெற்றுக் கொள்வதற்கும் வரவேற்கின்றார்கள் இணைவா பல்பொருள் அங்காடி டோட்முண்ட். ஜெர்மனியில் புடவை மலிவு விற்பனையில் உங்களை மகிழ்விக்கும் நியோரா ஒவ்வொரு வார இறுதியிலும் ஒவ்வொரு இடங்களுக்கு வருகை தருகின்றார்கள். பிப்ரவரி எட்டாம் தேதி காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை லண்டோ. பிப்ரவரி ஒன்பதாம் தேதி காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை ஸ்டுட்கார்ட். எழுபது வீதம் வரை விலை கழிவு. Buy two get one free. ஆடை திணுசுகள் அனைத்தும் நீங்கள் மலிவு விலையில் அள்ளிச் செல்ல நியோரா மெகா சேல். எம் தமிழ் காட்சி ஊடகத்தில் தொடர்ச்சியாக இணைந்து வருகின்ற உங்கள் அனைவருக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருப்பவர்கள் தயவு செய்து Subscribe செய்து கொள்ளுங்கள். மிக்க நன்றி. ஜெர்மனியில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை ஜெர்மனியில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட். இனி Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள். Germany நாட்டில் உள் நுழைகின்றவர்களின் தொகை அதிகரித்து வருவதாக புள்ளி விவரம் ஒன்று வெளியாகியிருக்கிறது.
ஜெர்மன் நாட்டின் எல்லைகளூடாக சட்டவிரோதமான முறையில் ஜெர்மன் நாட்டுக்குள் வர முனைகின்றவருடைய எண்ணிக்கையானது பாரிய அளவில் உயர்வடைந்துள்ளதாக ஜெர்மனியின் சமஷ்டி போலீசார் தெரிவித்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தொடக்கம் ஜெர்மன் நாட்டினுள் மொத்தமாக மூன்று லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒரு பேர் சட்டவிரோதமான முறையில் வருவதற்கு முயற்சி செய்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே வேளையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மொத்தமாக ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஒன்பது பேர் இவ்வாறு சட்டவிரோதமாக ஜெர்மன் நாட்டுக்கு வர முனைந்ததாகவும், இதே வேளையில் எல்லை தடுப்பு போலீசாருடைய தீவிர நடவடிக்கைகளினால் இவர்கள் பின்னர் திருப்பி அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் தற்பொழுது ஜெர்மன் எல்லைகளில் போலீசார் தீவிர சோதனைகளை முடக்கிவிட்டுள்ள காரணத்தினால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இதுவரை மொத்தமாக ஐயாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஏழு பேர் இவ்வாறு சட்டவிரோதமான முறை ஜெர்மன் நாட்டுக்கு வருவதற்கு முயற்சி செய்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் தொடக்கம் ஜெர்மன் நாட்டின் எல்லைகளில் போலீசார் தமது எல்லை சோதனைகளை முடக்கிவிட்டுள்ள காரணத்தினால் இந்த நாட்டினுள் இவ்வாறு சட்டவிரோதமான முறையில் வர முயற்சிகளுடைய எண்ணிக்கை குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Germany நாட்டில் ஆங்காங்கே தாக்குதல் சம்பவங்கள் அதிகரித்து வருகின்றன.
ஜெர்மன் நாட்டில் அண்மை காலங்களாக கத்திக்குத்து தாக்குதல் சம்பவங்கள் அதிகரித்து வந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. டியூஸ்பர்க் மைடரஸ் என்ற பிரதேசத்தில் ஐம்பத்தோரு வயதுடைய நபரானவர் கத்திக்குத்து சம்பவத்தில் பாரிய சேதம் அடைந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த ஐம்பத்தோரு வயதுடைய நபர் மீது ஒரு நபர் கத்தியால் குத்தி குத்தி அவரை கொலை செய்வதற்கு முயற்சி செய்ததாகவும் இதே வேளையில் பின்னர் போலீசார் இவரை கைது செய்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த குற்றவியல் சம்பவத்தில் ஈடுபட்ட நபரை இனங்காண்டு இனங்காண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Germany டோட்முண்டில் கே கே எல் டெக்ஸ்டீலியன் எட்டாவது ஆண்டில் தமது வாடிக்கையாளர்களை மகிழ்வித்து வருகின்றார்கள். வண்ண வண்ண ஆடை தினசுகள் அழகழகாய் தெரிவு செய்து கொள்ள முந்திக் கொள்ளுங்கள். கே கே எல் டெக்ஸ்டீலியன், ரெய்னிஜ் ஸ்ட்ராசா ஐம்பத்தாறு, டோட்முண்ட். Germany யில் வெளிநாட்டவர்களுக்கு எதிரான சட்டம் தொடர்பாக நாடாளுமன்றத்தில் விவாதிக்கப்பட்டுள்ளது.
Germany யில் கடந்த வாரம் வெளிநாட்டவர்களுக்கு எதிரான கடுமையான சட்டம் ஒன்றை கொண்டு வருவதற்கு Germany யின் பிரதான எதிர்க்கட்சியான சிடியு சிஎஸ்சி கட்சியானது ஏஎஃப்டி என்று சொல்லப்படுகின்ற கட்சியின் ஆதரவுடன் இந்த சட்டத்தை நிறைவேற்றுவதற்கு முயற்சி செய்திருந்தது. இதே வேளையில் ஒரு சில விடயங்களில் இந்த ச கட்சியுடன் இந்த சிடியு சிஎஸ்சி கட்சியானது தொடர்ந்து வேலை செய்தாலும் கடந்த வெள்ளிக்கிழமை நடந்த பாராளுமன்ற வாக்கெடுப்பில் இந்த சிடியு சிஎஸ்சி கட்சி கொண்டு வந்த புதிய சட்டத்திற்கு பெரும்பான்மை இல்லாமல் போய்விட்டது. இதே வேளையில் தற்பொழுது Germany யின் பிரதான எதிர்க்கட்சிக்கு எதிரான முறையில் பாரிய அளவு ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்று வந்தாலும் வருகின்ற தேர்தலில் இது பாரிய அளவு தாக்கத்தை இக்கட்சிக்கு விளைவிக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படவில்லை என்று சில செய்திகளில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் அண்மை காலங்களாக Germany யில் அரசியல்வாதிகள் மீது நடைபெறுகின்ற தாக்குதல் சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாகவும் நோர்ட்ரைன் வெஸ்ட்பாலன் மாநில உள்ளூராட்சி அமைச்சர் தனது செய்தியை தெரிவித்திருக்கின்றார். அதாவது குறிப்பாக நோர்ட்ரைன் வெஸ்ட்பாலன் மாநிலத்தில் ஐநூற்றி தொண்ணூறு இவ்வாறான அரசியல் அரசியல்வாதிகளுக்கு மேலான தாக்குதல் சம்பவங்கள் நடைபெற்றதாகவும், கூடுதலாக பசுமை கட்சியைச் சேர்ந்தவர்கள், சிடியு கட்சியைச் சேர்ந்தவர்கள், அடுத்தபடியாக ஏஎஃப்டி கட்சியைச் சேர்ந்தவர்கள் இவ்வாறான தாக்குதலுக்கு உள்ளானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே செயல வேளையில் இடதுசாரி கட்சிகளுடன் தொடர்புடையவர்கள் இவ்வாறு தாக்குதல் சம்பவங்களுக்கு உள்ளாகுவது மிகவும் குறைவாக உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இனி உலகச் செய்திகள்.
அமெரிக்காவின் புதிய ஜனாதிபதியான டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அமெரிக்காவில் சட்டவிரோதமான முறை குடியேறியவர்கள் மீது கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார். குறிப்பாக மத்திய அமெரிக்காவிலிருந்து, குறிப்பாக லத்தீன் அமெரிக்காவிலிருந்து அமெரிக்காவில் குடியேறியவர்களை திருப்பி அனுப்புவதற்கு கடுமையான சட்டங்களை அமுலில் கொண்டு வந்திருக்கின்றார். குறிப்பாக கொலம்பியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு குடியேறியவர்களை அமெரிக்காவின் இராணுவ விமானத்தில் கொலம்பியாவிற்கு அனுப்புவதற்கு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் முயற்சி செய்த பொழுது அது கொலம்பியா நாட்டினுடைய ஜனாதிபதியானவர் தான் தனது நாட்டு விமானத்தை அமெரிக்காவுக்கு அனுப்பி தனது நாட்டு பிரஜைகளை திருப்பி எடுக்கப் போவதாக கூறியிருந்தார். இதேவேளையில் தற்பொழுது மற்றும் ஒரு விடயம் அம்பலமாகி இருக்கின்றது. அதாவது சட்டவிரோதமான முறையில் இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு சென்ற இந்தியர்களை அமெரிக்க அமெரிக்க நிர்வாகமானது இந்தியாவுக்கு திருப்பி அனுப்பும் முயற்சிகளில் மேற்கொண்டு நடவடிக்கைகளில் மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது குறிப்பாக பஞ்சாப் மாநிலத்திலிருந்து குடியேறியவர்களில் நேற்றைய தினம் நூற்றி நாற்பது இவ்வாறு சட்டவிரோத குடியேற்றவாசிகள் அமெரிக்காவுடைய தனி விமானத்தில் பஞ்சாபின் அமிர்தசரஸ் விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இலங்கையின் எழுபத்தேழாவது சுதந்திர தினமானது கடந்த நான்கு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் Colombo இல் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டிருந்தது. இதேவேளையில் இலங்கையில் முதல் தடவையாக தமிழில் இலங்கையுடைய தேசிய கீதம் இசைக்கப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்க அம்சமாகும். இதேவேளையில் இலங்கையின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் கருத்து வெளியிடுகையில் உண்மையான சுதந்திரத்தை மக்கள் பெற்றுக்கொள்வதற்கு தொடர்ந்து போராட்டத்தை நடத்த வேண்டிய சூழ்நிலை உள்ளதாகவும், இதேவேளையில் விவசாயிகள் முதல் இராணுவத்தினர் நாட்டை பாதுகாப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருக்கின்றார்கள் என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தார்.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தி ஒன்பது பதினாறு முப்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எழுபத்தி எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் டோட்முண்ட்.